ஞானாற்றுப்படை வகுப்பறையில் சப்த நிசப்தம் என்ற ஒரு ஞான பயணத்தை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இதுவரை காணிக்கை வைத்தல் கடந்து, ஞானத் தேர்வு கடந்து, கழிமுகத்வாரமும் கடந்து, ஏனால் புறத்தில் நம்ம ஆறுகளை நோக்கிட்டு இருக்கோம், அது ஆறுகள் இல்லை மகனே, நிகழ்காலம்தான் கழிமுகத்வாரம் என்று சொல்லி இறந்த கால பதிவுகளையும் எதிர்கால கற்பனைகளையும் அழித்து நிகழ்கால மையத்திற்கு வந்த பிறகு ஆதிஸ்ருதி கேட்கும். அந்த ஆதிஸ்ருதியும் இறைவன் அல்ல. அந்த ஆதிஸ்ருதி ஒரு விசுவாசமுள்ள தளபதி, அது உன்னை எங்கே அழைத்து செல்லும். இந்த விடை சொல்லணும் இல்லையா? இப்போ கழிமுகத்வாரத்துக்கு வந்துட்டோம். கழிமுகத்வாரம் என்பது புறத்திலே ஆறுகள் அடித்து வரக்கூடிய இடம், அகத்திலே நிகழ்காலம். நிகழ்காலத்திற்கு வந்த பிறகு உனக்கு ஆதிஸ்ருதி என்று சொல்லக்கூடிய நாத பிரம்மாண்டம் கேட்கும். அந்த நாத பிரம்மாண்டத்திற்கு ஆத்ம அசரீரி என்று பெயர், அதற்கு ஆதிஸ்ருதி என்று பெயர். அதுதான் சப்த நிசப்தம். அது உன்னை எங்கு அழைத்து செல்லும்? ஏன்னா அந்த இடத்துல நீ அதுதான் கடவுள்னு ஒடுங்கிடக்கூடாது இல்லை, அது உன்னை எங்கு அழைத்து செல்லும் அப்படின்றத இந்த விருத்தம் சொல்லும்.
ம்.
பார்ப்போமா?
பார்க்கலாம்.
அசைவற்ற அசைவாய் அசையும் அருள் ஆத்ம இருப்பின் இருப்பை. அதாவது அசை, அந்த அது பேரசைவாக இருக்கு. அந்த பேரசைவை ஒரு சின்ன விஷயம், நீங்கள் வீட்டில் ஒரு ஃபேன், ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ஃபேன் போடுங்க, அஞ்சில் வச்சு ஃபாஸ்ட்டாக அதை சுற்றிக்கிட்டு இருக்கும் போதும் அதை ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது என்னவா வரும்? ஃபேன் ஓடாதது போல தோன்றும். ஃபேன் நிற்கிறது தான் தெரியும். ஃபேன் ஓடுவதை புகைப்படம் எடுத்தால் ஃபேன் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போது அது எவ்வளோ வேகமாக ஓடுது, அந்த அசைவற்ற அசைவு பெருவேகமாக பேரசைவாக இருக்கிறது. அசைவற்ற அசைவுன்னா பேரசைவாக பேரண்டமாக இருக்கிறது. அந்த அசைவினுடைய நாதம்தான் இந்த ஆதிஸ்ருதி. அது எப்படி அதுக்கு வந்து இது கிழக்குலேருந்து வருது, மேற்குலேருந்து வருது, தெற்குலேருந்து வருது, வடக்குலேருந்து வருது, திசையற்ற திசையா, இசையற்ற இசை. அதுக்கு வந்து நீ ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த ராகத்தில் அதை பாடணும், இந்த ராகத்தில் அது இருக்கணும், இந்த காம்போதி ராகம், இந்த தாளம், அந்த தாளம், இந்த ரா எதுவும் அதுக்கு ஒழுங்குபடுத்த முடிய பிரம்மாண்டத்தினுடைய வெளிப்பாடு. அதை பாருங்க, ஒரு அழகா சொல்லுது. அசைவற்ற அசைவாய் அசையும் அருள் ஆத்ம இருப்பின் இருப்பை இசையற்ற இசையாய் ஒலித்து இமை மையம் கடத்தி இமைக்காய் திசையற்ற திசையின் இலக்காய் திகழ்ந்தோங்கும் அதிர்வின் நுட்ப
திசையற்ற திசையான் தோங்கும் அதிர்வின் நுட்ப விசை காட்டும் ஆதி ஸ்ருதிதான் விஸ்வாச தளபதியாமே.
விசை காட்டும் ஆதிஸ்ருதிதான் விஸ்வாச தளபதியாமே. இது ஒரு விருத்தம் அல்ல, இது ஒரு செயல். இதுதான் இறைவனுடைய செயல், இதுதான் இறைவனுடைய நுட்பம். இந்த காணிக்கை வைத்தால் உனக்கு என்னென்ன நிகழும்? காணிக்கை வைத்தால் ஞானத்தேர்வு வரும். ஞானத்தேர்வு வந்தவுடன் அந்த தேர்வு நான், தான், அவன் என்ற எல்லை கடத்தி அவன் என்ற எல்லையில் அவனுக்குண்டான தேர்வை உனக்குண்டான தேர்வையும் அவனே எழுதி உன்னை கழிமுகத்வாரம் என்ற இடத்திற்கு அழைத்துச் செல்வான். கழிமுகத்வாரம் என்பது நிகழ்காலம். அந்த நிகழ்காலத்திலே ஆதிஸ்ருதி வாய்க்கும், சப்த நிசப்தம் கேட்கும். அது உன்னை இருப்பு என்ற எல்லைக்கு அழைத்துச் செல்லும். இதுதான் வழிகாட்டுதல். இதுதான் உன்னை இளைப்பாற்றி உன்னை வாராஜா, கொஞ்சம் கொஞ்சமா வாராஜா என்று உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பிடித்து கைப்பிடித்து ஒரு தாயாக, தகப்பனாக, மாதா, பிதா, குரு, தெய்வமாக படிப்படியாக வழிகாட்டி அந்த விசுவாச தளபதியை அறிமுகப்படுத்தும் எல்லைக்கு பெயர் என்ன? இதுதான் இதய துடிப்பு ஞானாற்றுப்படையின் மையமாக இந்த கழிமுகத்வாரம் பேசப்படுகிறது.
ஆதி
இந்த இடத்தில்தான் ஆதிஸ்ருதி அறிமுகப்படுத்தப்படுகிறது.
வாய்.
இந்த ஆதிஸ்ருதி என்றால் என்ன? ஆத்மா அசரீரி என்றால் என்ன? சப்த நிசப்தம் என்றால் என்ன என்பதை நாம் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம் என்று சொல்லி இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் இந்த உலகத்திற்கு பதிவு செய்யுங்கள் அம்மா.
அதாவது இப்போ நாம சொல்லக்கூடிய அந்த ஆதி ஸ்ருதி எப்படிப்பட்டது? ஏன்னா அடுத்த படிநிலை அதுதான்.
ஆமா
அதனால அந்த ஆத்ம அசரீரிக்கு கொண்டு போகக்கூடியது என்னங்கிறத தான் இந்த விருத்தம் சொல்லுது. ஒரு ஒரு முன்னாடி ஒரு முத்தாய்ப்புன்னு சொல்லி ஒரு அறிமுகம் அப்படிங்கிற மாதிரி வரும்.
ஆமா ஆமா. இந்த இடத்துல ஒரு சின்ன கருத்துமா, இப்ப நம்ம இந்த குரு இந்த அந்த அந்த கடல் கடல் காண பெரும் கடல் காணாததனால் இந்த பெருகியே பெருக்கெடுத்து இந்த குருமார்களை எல்லாம் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அல்லவா?
இது
யார் தன்னை குரு என்று சொல்லிக் கொண்டாலும், நான் யாருக்கோ சீடன் என்று சொல்லிக்கொண்டு ஒடுங்கி கிடந்தாலும் அவனுக்கு இந்த ஆத்மா சரீரி வாய்க்காது, புரியாது, விளங்காது, ஞானாற்றுப்படை விளங்காது.
வாய்க்காது.
எனவே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தான் குரு என்று எந்த இடத்தில் ஒடுங்கி கிடந்தாலும், தான் யாருக்காவது சீடர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் மகாஸ்ரீ இருப்பு நிலையை எய்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு அந்த விசுவாச தளபதியை நோக்கி பயணிப்போம். சொல்லுங்களம்மா.
அந்த விஸ்வாச தளபதி அப்படின்னு நம்ம கடைசியாக சொல்கிறது என்னன்னா, நம்மளை ஒரு கர்மத்துக்கு கொண்டு போகக்கூடிய, அந்த நிறைவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தூண்டுதல் தான் இந்த விஸ்வாச தளபதி. அதாவது கர்மமற்ற கர்மம், கர்மமற்ற கர்மத்துக்கு நம்மளை கர்மங்கள் ஆற்ற வைக்கும்.
அது கர்மம் இல்லவா? கர்மமற்ற கர்மம். ம்
அதை நம்ம கழட்ட கற்றுக்கிறதுக்கு இந்த விஸ்வாச தளபதி தான் நமக்கு உதவி செய்யும்.
ஆ
இந்த இந்த தூண்டுதலை ஆ இந்த தூண்டுதலை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் இந்த இன்பம் துன்பம்லாம் பிரித்து பார்க்காம, இது நல்லது கெட்டதுன்னு நம்ம இல்லாமல், அந்த அசைவற்ற அசைவின் இசையற்ற இசையின் அந்த ஆத்ம ஸ்ருதியை, அந்த ஆதார நாதத்தை நம்ம கேட்க பழகினா அதுதான் உண்மையான ஒரு விசுவாசமான தளபதி தான் கரெக்டாக அந்த ராஜா கிட்ட கூட்டிகிட்டு போவார்.
விடுதலைக்கான ஸ்ருதியை ஆ அருமை அருமை அருமை.
நாம் வந்து அவர் கூட்டிகிட்டு போறாருன்னா இல்லை வந்து எல்லா இயக்கங்களும் அவர் பண்ணுறதுனால அவரை வந்து நம்ம ராஜான்னு நினச்சிடக்கூடாது.
ஆ அற்புதம்.
அதுதான் இது சொல்ல வருது.
உங்களுடைய புரிதலுக்கு மிகவும் நன்றிகள். நாம் எந்த இடத்துல அந்த தளபதியை கூட நாம் ராஜா நினைச்சிக்க கூடாதுன்ற ஒரு அற்புதத்தை விதைத்திருக்கிறீர்கள்.
அதை நினச்சிக்க கூடாது.
இதை கவனமாக கூர்ந்து
அதுதான் நமக்கு எல்லாம் வழங்கும். அந்த ஆத்ம அசரீரி, அந்த ஆதிஸ்ருதி நமக்கு எல்லாமே கொடுக்கும். ஆனால் அது அது வந்து இருப்பு இல்லை, அது இறைவன் அல்லங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கொடுக்கும். அது இறைவன் அல்ல. புரிந்து விடுபடக்கூடிய அந்த விடுதலைக்கான வித்தை நோக்கி பயணிப்போம். காணிக்கை வைத்தல், ஞானத் தேர்வு, கழிமுகத்வாரத்துக்கு அடுத்த பகுதி ஆத்ம அசரீரி என்ற நாத பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம்.
அசரீரி, ஆத்ம அசரீரி.
நன்றிகளும் வணக்கங்களும் அம்மா.
நன்றிகள் ஐயா.